வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
சின்னவங்க பெரியவங்கன்ற வயசு வித்தியாசம் இல்லாமல் இதோட டேஸ்ட்டுக்கு எல்லாருமே அடிக்ட்டு தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சுவையான குல்ஃபி எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அரை லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது ஸ்டவ்வில் அப்படியே கொதிக்கட்டும். அந்த டைமுக்குள்ளே 50 கிராம் அளவுக்கு பாதாம் முந்திரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம மிக்சியில். பால் நல்லா ஆடை திரண்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த ஆடையோடய நல்லா கொதிக்கட்டும். அரை லிட்டர் அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கோம் பால். இப்போ இது 300 ml ஆகிற வரைக்கும் இந்த பால் நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கிறணும். பால் வந்து இப்போ முக்கால் அளவுக்கு கம்மியாயிடுச்சு. இந்த டைமில் 10 ரூபாய்க்கே நம்ம கடையில் கிடைக்கிற பாதாம் மில்க் நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த இது வந்து 2 பாக்கெட் கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு 2 பாதாம் மிக்ஸ் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த பாதாம் மிக்ஸ் சேர்க்கறதுனால நம்ம கலரு அந்த மாதிரி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி குங்குமப்பூலாம் போடணுன்ற அவசியமே இல்லை. பாதாம் மிக்ஸ் போட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இந்த நட்ஸ்லாம் போடும் பொழுது சாப்பிட்றப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கும். அடுத்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த பாதாம் மிக்ஸ்லையும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துருக்கேன். விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை விட்டுறலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஆடை படர்ந்து கொதித்து வரட்டும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் ஒரு பவுலில் எடுத்துகிட்டு தண்ணி ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கட்டிகள் ஏதும் இல்லாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்செடுத்த இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ நம்ம அதை பாலோடு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோனாலே போதும். ஐஸ்கிரீமுக்கான டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம க்ரீம் சேர்க்குறதுனாலும் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். எல்லார் வீட்லேயுமே கார்ன்ஃப்ளவர் பெரும்பாலும் இப்போல்லாம் வச்சுருப்போம். அதனால இதுவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து நம்ம சிம்லே வச்சு பாலை கொதிக்க விட்டுடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா பால் நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி கொதிக்கட்டும் பாலை. இன்றைக்கி நம்ம செய்கிற குல்ஃபி வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பால் வந்து நல்லா கெட்டியாகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
பால் நல்லாவே ஆறிடுச்சு. கலர் வந்து அப்படியே வந்து kulfi கலரில் இருக்குது பாருங்கள்.
kulfi மோல்டு வீட்டில் வச்சுருக்கவங்க அந்த மோல்டில் ஊற்றி நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரணமாக காஃபி குடிக்கிற டம்ளர்லேயே ஊற்றி எடுக்க போகிறோம். டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை ஊற்றுனதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக நம்ம அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணிக்கலாம். அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அந்த ஸ்டிக்கு நகராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் அலுமினியம் ஃபாயில் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பாக்கெட் கவரை கூட கட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
பால்.
இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா இதையுமே கவர் பண்ணி எடுத்துட்டு சென்டரில் நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக் வைக்க போகிறோம். அதுக்காக சின்னதாக கத்தியில் வந்து ஹோல் போட்டுட்டு நம்ம சென்டராக வந்து இந்த ஐஸ் ஸ்டிக்காக ப்ளேஸ் பண்ணிடலாம். இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு ஒரு 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். நான் முத நாள் ஈவினிங்கே ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சுட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வச்சிங்கனாலே போதும். ஐஸ் வந்து தனியாக நமக்கு டம்ளர்லேருந்து வந்துடும். எல்லா டம்ளரையுமே நம்ம தண்ணியில் வச்சு எடுத்தாச்சு. லைட்டாக இந்த குச்சியை வச்சு இப்படி ரொட்டேட் பண்ணோனாலே டம்ளர்லேருந்து தனியாக வந்துடும். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இந்த kulfi ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.